ஒருநாள் ஒரு எறும்பு ஆற்றங்கரையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. திடீரென்று கால் வழுக்கி அது ஆற்றில் விழுந்தது. எறும்பு தத்தளித்து, யாராவது காப்பாற்றுங்கள் என்று கத்திக் கொண்டிருந்தது. எறும்பு தத்தளிப்பதைப் புறா ஒன்று மரத்தில் அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தது. அது உடனே ஒரு இலையை கிழித்து ஆற்றில் போட்டது. அந்த இலை எறும்பை நோக்கி சென்றது. எறும்பு அந்த இலையில் ஏறி நிம்மதியாக கரையை அடைந்தது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வேட்டைக்காரன் அந்த புறாவை குறிவைத்து வில்லைக் கொண்டு நின்றான். அதை எறும்பு பார்த்தது. அது விரைவாக வேட்டைக்காரனின் கால்விரலில் கடித்தது. அவன் வலியால் தள்ளாட வில்லைக் கைவிட்டான். அந்த சத்தத்தைக் கேட்டுப் புறா பறந்து தப்பித்தது. அதாவது இதிலிருந்து என்ன தெரிகிறதென்றால், நல்லது செய்தால் நல்லதே திரும்பும் என்பதற்கு இந்த கதையே ஒரு உதாரணம். இதுபோல் கதைகளை தொடர்ந்து கேட்க நம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.